Melapalayam முஸ்லிம் மேல்நிலைப் பள்ளியில் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு பவள விழா நடைபெற்றது. விழாவில் மாவட்ட ஆட்சியர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பரிசுகளை வழங்கினார்.
Again, I remind all the students here to have a big dream. So, எல்லாரும் அது first, you should have a big goal. சரியா? நெக்ஸ்ட் டைம் உங்க ஸ்கூல் வந்தப்போ ஒவ்வொருத்தரும் சொல்லுவீங்களா என்ன ஆக போறீங்கன்றது? Okay, so let me see how big your goals are. ரொம்ப சின்னதா கோல் செட் பண்ணக்கூடாது. நான் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்தா போதும், ஃபார்ட்டி பர்சன்ட் வந்தா போதும். இந்த கோல் செட் பண்ணீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் தான் வரும். எப்பவுமே நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வரும்னு யோசிக்கிறவர் தான் அட்லீஸ்ட் அது கிடைக்கிறனால செகண்டோ தேர்டுக்கோ you will be, right? So always set your goals very high and work every day towards it. நம்ம டென்த் டுவெல்த் படிக்கிற பசங்களுக்கு வந்து டிஸ்ட்ராக்ஷன் இருக்காம பாத்துக்கோங்க. That is all is there because this is your இந்த ஸ்டேஜ் தான் உங்க லைஃப்ல foundation. You know this is the framing time of your life. இந்த டைம்ல உங்க WhatsApp, Facebook on your movies அது கட் பண்ணணும், கட் பண்ணி, because you are all responsible for your own life, இல்லையா? யாரு நீங்க நாளைக்கு சொல்ல முடியுமா, ஐயோ அப்பா சரியா இன்னும் சொல்லி கொடுக்கல, அம்மா சரியா சொல்லி கொடுக்கல, வீட்டுல வந்து எனக்கு டியூஷன் அனுப்பல, சோ அதுக்காக நான் பாஸ் பண்ணல. நீங்க என்னதான் ரீசன் கொடுத்தாலும் ஃபைனலி லைஃப்ல சஃபர் ஆக போறது நீங்க தான், இல்லையா? So don't give reasons, don't find faults with others. We are responsible for our life, இல்லையா? நம்ம லைஃப்ல நம்ம என்ன ஆக போறோம், நம்ம லைஃபுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க வேண்டியது நாம தான். So be responsible and have big dreams. And இங்க இருக்கிற பெற்றோர் எல்லாரும் வந்து உங்க பசங்களுடைய அந்த கனவு நனவாக வைக்கிறதுக்கு உதவி பண்ணுங்க. They will achieve wonders in life with your support. உங்க சப்போர்ட் இருந்தா அவங்க என்ன வேணாலும் அச்சீவ் பண்ணுவாங்க என்று சொல்லிட்டு இந்த ஒரு நகல் நல்ல நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் and all the best to the students. Thank you.
படைப்புகள் அறிவியலில் படைத்து சாதனை படைத்த ஆதி. அடுத்ததாக முத்துலட்சுமி படிக்கிறார். எல்கேஜியிலிருந்து வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்றிருக்கிறார். எல்கேஜியிலிருந்து பதினொன்றாம் வகுப்பு வரை கிளாஸ் ஃபர்ஸ்ட். இதுவரைக்கும் இதுவரைக்கும் இந்த முத்துலட்சுமியுடைய மார்க்கை யாரும் ஓவர்டேக் பண்ணவில்லை. முத்துலட்சுமியை பாராட்டுகிறோம். திரு கே நல்லபெருமாள் சார் அவர்கள், முகுந்தன் சார், எம் முகமது லப்பை முதுகலை. அடுத்ததாக.